அன்புக்குரிய எனதுரிய ஜோதிட மாணவர்களே, நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது 27 நட்சத்திரக்குரிய பலாபலன்களான 25வது நட்சத்திரம் பூரட்டாதி. கபடம், நடிப்பு, மற்றவர்களின் நோக்கம் அறிந்து நடித்து காரியம் சாதித்தல், மனைவி மீது அதிக விருப்பம், அன்பு, திடகாத்திரம், கடவுள் பக்தி, சுக சௌபாக்கியங்களுடன் வாழ்பவர், மனைவியிடம் விசுவாசம், மாந்திரீக குணம், பெரிய மனிதரின் நட்பு, கல்விமான், ஆசிரியர்கள், பித்த சம்பந்தமான நோய், எல்லோருடனும் சகஜமாக பழகுதல், சாப்பிடுவதில் பிரியர், அனைவராலும் போற்றப்படுபவர், அழகு, தொழிலில் புகழ், வாக்கு நாணயம், கவிதையில் ஈடுபாடு, நீதி நேர்மையுடன் இருப்பவர், பிறர் சொல்லும் குறையான சொற்களை பொறுக்காதவர், வழக்குகளை தீர்க்க வல்லவர், பாலும் நெய்யும் விரும்பி உண்ணுபவர், பெண்களுக்கு செலவு செய்யாதவர், உயர்ந்த மூக்கு உடையவர். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்திலேயே பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒன்று வரும். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய, கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.